பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த ரெண்டு தான் வந்து இன்ன வரைக்கும் ஓடுறதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இந்த திருமாணிக்கம் வந்து ஊர் கூடி இழுத்த தேர். இந்த வடத்தை வந்து எல்லாருமே ஒவ்வொரு கைப்பிடிச்சு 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 ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. இந்த கதை முத முதல்ல நான் சுபாஷ் சந்திர போஸ், திருப்பதி சுபாஷ் சந்திர போஸ் சொன்ன உடனே எப்பயுமே என்னை திட்டிட்டு இருப்பாரு, என்னை பாராட்ட மாட்டாரு. முதல் முதல்ல பாராட்டு வாங்கி கொடுத்த கதையா அவர் நம்பி மேலே உடனே லிங்குசாமி சார்ட்ட கூட்டிட்டு போய் நீங்க இந்த கதையை சொல்லுங்கன்னு சொல்லி அன்னைக்கே அங்க இருக்க டைரக்டர்ஸ் பன்னீர்செல்வம், பிருந்தா சார் எல்லார்ட்டையும் கதையை சொல்ல சொல்லி இது வந்து படமாக வேண்டிய கதை அப்படின்னு சொல்லி ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டது அவங்க. அதுக்கு பிறகு சில பல காரணங்களால் வந்து காலதாமதம் ஏற்பட்டோம்னா ராஜா செந்தில் மூலம் சீப்பர் ரவிக்குமார் சார் வந்து இந்த படத்தை ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு இந்த படம் வெளியே வந்த ஃபர்ஸ்ட் காப்பி முடிகிற வரைக்குமே நிறைய பேர், குறிப்பாக வந்து சமுத்திரக்கனி அண்ணன் வந்து என்னுடைய ட்ராக் ஸ்டோரி, என்னுடைய பின்னாடி இருந்த எந்த கதையுமே கேட்கல. உடனே நான் ஷூட்டிங் போங்க, நீங்க டைரக்ட் பண்ணுங்கன்னாரு. எனக்கு ஒரு பதட்டமா இருந்துச்சு. அவருக்கு ரொம்ப பிஸி ஷெட்யூல்ல ஒரு நாள் கிடைக்கிறது கூட கஷ்டம். 25 நாள் தொடர்ந்து கொடுத்து இந்த மாணிக்கத்தை வந்து திருமாணிக்கம் ஆக்கணும். முதல் பெருமை வந்து அவருக்கு தான். ஏன்னா என்னைய நம்பினார் அவர். கதை நல்லா சொல்லுவாரு, எப்படி எடுப்பாருன்ற எந்த கேள்வியுமே கேட்காம என்னை நம்பினாரு. திருநாமலை வால்மீகி தான் வந்து கம்பராமாயணம் எழுதினாரு. அந்த அடிப்படையில் என்னை நம்பி இந்த படத்தை கொடுத்த கணியனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அப்புறம் அமீர் சார் வந்து எப்பயுமே வந்து நந்தா படத்தை வந்து முதல்ல காட்டுங்க நந்தா சார், காட்டுறக்குரிய படம் இருந்துச்சா உங்களை காட்டுவேன் சார், அது வரைக்கும் காட்ட மாட்டேன்னு சொல்லிட்டே இருப்பேன். இதை தெரியல, இந்த தடவை வந்து சரி காட்டுறேன்னு சொல்லி சொன்னாரு. இப்ப கூப்பிட்டு போய் ஒரு பதட்டமா ஒரு மழை அடிச்சு சென்னை சிட்டியே வந்து எங்கேயுமே நகல முடியாத ஒரு மழை நாள்ல வந்து படத்தை பார்த்தாரு. இவர் ஒரே ஒருத்தருக்காக ஒரே ஒரு ஷோ போட்டு அவர் மட்டும்தான் 10 தேட்டரில் பார்த்தாரு. அவர் ஒத்த ஆள் கிடையாது, 1000 யானைக்கு சமமா விமர்சனம் பண்ணிட்டு போயிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அப்புறம் இந்த தம்பி ராமையனை ரொம்ப என்கிட்ட அவர் அடிக்கடி சொல்லுவார், டேய் பெரிய பேரு, பெரிய காரு, பெரிய புகழெல்லாம் கிடைக்கல நினைக்காத, கடவுள் உனக்கு எதையுமே கொடுக்கல நினைக்காத, ஒன்று எடுத்துக்கல நானே, உன் ஒய்ஃப் நல்லா ஆரோக்கியமா இருக்காங்க, உன் பொண்ணு நல்லா படிக்கிறா, உன் பையன் பெரிய இடத்துல இருக்கிறான், இதுக்கு நீ சந்தோஷப்படுறா அப்படின்னு அடிக்கடி சொல்லுவாரு. ஒரு எப்பயுமே ஒரு பாசிட்டிவா நம்ம வந்து அடுத்தடுத்து ஓடுறதுக்கு ஒரு பெரிய ஒரு கீ கொடுத்துட்டே இருப்பார் அண்ணன். அப்புறம் இந்த படத்துல நடிச்ச அத்தனை நடிகர்களும் வந்து வடிவுக்கு சார் மாட்டேன், இனிமேல் நான் வந்து 2.5 மணி நேரம் கதை சொல்ல மாட்டேன், அது இப்ப இந்த மேடையில உறுதியாயிடுச்சு, எல்லாருமே பண்ணாங்க. ஆமா. அப்புறம் ஐயா பாரதி ராஜா ஐயா வந்து இப்ப மலேசியால இருக்காரு. அவர் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய, அவரை வந்து நான் வந்து ஒரு இயக்கம் டைரக்ட் பண்ணது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 7 நாள் வந்து ஹாஸ்பிட்டல் வந்து ட்ரிப்பு போட்ட கையோட வந்து நடிச்சு கொடுத்துட்டு போனாரு. அவர் ட்ரிப்பு போட்டு என் படத்தை காப்பாத்திட்டாரு.
அப்புறம் கவிஞர் சிநேகன், இளங்கோ கிருஷ்ணமூர்த்தி, அப்புறம் சொற்கோ, எல்லாருமே அவங்க வரியில அந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வாழ்வியலை கொடுத்துருக்காங்க. இந்த கதை நல்லா சொல்லுவேன், இதை எப்படி எடுக்கணுன்றப்ப இந்த கதையை வந்து இந்த சொன்ன கதையோட அழகா படம் பிடிச்சு கொடுத்த சுமார் அண்ணனுக்கு இந்த சமயத்தில் மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கு உயிர் கொடுத்த விஷால் சந்திரசேகர். அப்புறம் இது எல்லாத்துக்குமே காரணமா இது படமா வர்றதுக்கு காரணம் இந்த ராஜா செந்தில் அவர் தான் அந்த வந்து ப்ரொடியூசர் கூட்டிட்டு வந்து இங்க வந்து தைரியமா இந்த படத்தை எடுக்கலாம்னு சொன்னாரு. ஜிபி ரவிக்குமார் சார் அடிக்கணும்னு சொல்லுவாரு. நான் நிறைய கதைகள் கேட்டீங்க, அந்த கதைகளை எனக்கு நம்பிக்கை கொடுத்துச்சு, ஆனா இந்த கதை மட்டும் தான் எனக்கு தைரியத்தை கொடுத்துச்சுன்னாரு. அதை வந்து எனக்கு இந்த மேடையில கண்டிப்பா சொல்லணும். ரொம்ப ரொம்ப நன்றி சார். வேற ஒரு ஸ்டேட்ல இருந்து வந்து ஒரு நல்ல தமிழ் படத்தை எடுத்திருக்கிறாரு. நம்ம தமிழ் மக்களை நம்பி எடுத்திருக்காரு. நம்ம வந்து அவரை வந்து பத்திரமா கரை சேர்க்கணும் இந்த சமயத்தில் விளையாட வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.